Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. நண்பர்களே, இன்றைய தினம் நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருப்பீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல மிகச்சிறந்த வகையில் செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் 11ஆம் இடத்தை குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்னைக்கு அமைந்துள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களது மனக்கவலைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் காணாமல் போனதா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பொருட்கள் இன்னைக்கு கைக்கு திரும்ப கிடைக்கிறதுனால அதன் மூலமாக அலாதியான சில சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே.
இன்னைக்கு நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், சும்மாவே இருக்காதீங்க. இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளை தரும் நண்பர்களே.
உங்களது உடல் தோற்றத்துல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை வேற லெவல்ல சந்தோஷம் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல கலகலப்பான சூழ்நிலை இருக்கும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். வியாபாரம் மூலமாக அதிகமான வளர்ச்சிகள் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களுடைய அன்புமிக்க இயல்பு காரணமாக, உங்களுடைய அன்பு நீங்கள் மற்றவங்கிட்ட செலுத்துறதன் காரணமாக மகிழ்ச்சியான நிறைய தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு கூடவே உங்களுடைய கிரியேட்டிவ் திறமையை நீங்கள் நன்கு பயன்படுத்தினால் அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். எனவே கிரியேட்டிவா இன்னைக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. மற்றவங்களிடமிருந்து நீங்க கெத்தை காட்டக்கூடிய வகையில் உங்களது திறமைக்கு உண்டான வெகுமதி இன்றைய தினம் தாராளமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள்ங்க. நீங்கள் இன்றைய தினம் அலுவலக பணிகளாக இருக்கட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலாக இருக்கட்டும், சொந்த பந்தங்கள் மத்தியிலும் இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி அதன் மூலமாக பரிசுகள், பாராட்டுகள், நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக குறைவு இருக்காது. பண வரவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு ஓரளவு அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு நாள். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணிகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலட்சியமா எந்த பணிகளும் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது கவனம் இல்லாத காரணத்தினால்தான் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். எனவே கவனமா வேலை செய்யுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். கூட்டாளிகள், அதாவது புதிய கூட்டாளிகளை வந்து நீங்க வியாபாரத்தை வந்து சேர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான கமிட்மெண்ட்டையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா விதமான உண்மைத்தன்மையும் நீங்கள் அறிந்துகிட்டு அதுக்கப்புறமா கூட்டமைத்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. எனவே கூட்டு வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்னைக்கு அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு சூப்பரான கலகலப்பான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் சில கோரிக்கைகளை உங்ககிட்ட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனா உங்களால் அது நிறைவேற்ற முடியாத கோரிக்கையாக அமையலாம். அதனால உங்களது காதலர் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே நீங்கள் அவசரப்படாமல் உங்களுடைய உண்மை நிலையை எடுத்து கூறி அவரை புரிய வைத்து நீங்கள் சமாதானப்படுத்த வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றபடி உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் காரணமாக உங்களுக்கு அதிகமான நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் குடும்பத்துல உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணம் சம்பந்தமான அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது என்பதை எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கை, நீங்க எந்த விஷயத்துல நம்பிக்கை வச்சாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையை பெற்றபடியே நிறைவேற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு வீண் போகாது நண்பர்களே. இன்றைய தினம் பழைய வாகனங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மாத்தணும்னு ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இன்னைக்கு நீங்க மாற்ற முடியும். இன்னைக்கு அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மேலும் வீடை மாத்தணும்னு சில பேர் யோசிச்சு வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. ஏதாவது திருவிழாக்களை கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாகவும் திருவிழா குறித்த ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு மனசுல வந்து நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நாள். வியாபாரிகளுக்கு நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு உங்க தொழில் மூலமாக கிடைக்கும். எனவே உங்களது பணிகளை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா நீங்க எந்த விஷயத்தை நம்புறீங்களோ அது எல்லாமே உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றும்படி நடந்து கொள்ளும். எனவே இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள் நண்பர்களே. புதுசா பார்ட்னர் சேர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அவசரப்படாம உண்மைத்தன்மைகளை அறிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆன்மீக தலைவர் அல்லது ஏதாவது ஒரு மூத்த உறுப்பினர்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் தருவாரு. அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் உல்லாசமாக சிறப்பான பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் அமையும். எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழலை நீங்க இருக்கிறீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, கலகலப்பான ஒரு நாள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாளுங்க. இது வரைக்கும் உங்க மனசை உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நிம்மதி கிடைக்கும். சில தொலைந்து போன பொருட்கள் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு திரும்ப கிடைக்கிறதுனால அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பம் அலாதியானது. அது இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாள், கவலைகள் மறையும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகளில் ஈடுபடும் பொழுது அதிகமான மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே எந்த விதமான தொண்டு பணிகளிலும் சமுதாய பணிகளிலும் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். உங்களது உடல் தோற்றத்துல நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. எனவே ஆரோக்கியமான ஒரு நாளுங்க, நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு ஆர்வம் உங்களுக்கு சமுதாய பணிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்துறையில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. ஆடம்பரமான பொருட்களை வாங்கணும்ட்டு ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. ஆனா செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கவனமா உங்க பணிகள் இருங்க. சூப்பரான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.